நாங்கள் பலவற்றில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை என்னால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல.
திமுகவோடு கூட்டணி வைத்திருந்தாலும் நாங்கள் போராடி பல விடயங்களை வென்றிருக்கோம் என்பதை நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல்கிறோம். நீங்க நிமித்தின நெஞ்சை கொஞ்சம் அடக்குங்க. நீங்க என்னத்தை வெற்றி பெற்று கிழிச்சிங்கன்னு நான் சொல்றேன். அண்ணன் சீமான் அவர்கள் பாதியோட சொல்லிட்டு போயிட்டார். திண்டுக்கல் மாவட்டத்தில் நீங்க மாதர் சங்கம் நடத்தக்கூடிய அந்த பேரணி, தலைமைச் செயலகத்தை நோக்கி அந்த பேரணி நடக்க இருந்துச்சுல்ல, அதற்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், மாதர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் பாப்பாத்தி அவர்களை வீட்டுக்காவலை வைத்திருந்ததா இல்லையா? அந்த திராவிட மாடல் காவல்துறை, உங்களுடைய ஸ்டாலின் காவல்துறை, உங்களுடைய திமுக காவல்துறை வச்சிருந்தாங்களா இல்லையா? அதற்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அவர்கள் அந்த பாப்பாத்தி அவர்களை மீட்டு கூட்டு வர்றதுக்காக வீட்டுக்கு போறாங்க. அவர் கண்ணு முன்னாடி, அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கண்ணு முன்னாடியே அவங்களை அடக்க பாய்கிறது காவல்துறை. இதுவே ஒரு திமுக கிளை செயலாளர் முன்னாடி ஒரு காவல்துறையால் வந்து இந்த மாதிரி அத்துமீறல் நடத்த முடியுமா? அதுவும் அதற்கு பிறகு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இருந்தவங்கெல்லாம் போலீஸை கையை ஓங்கி அவங்களை விரட்டி அதுக்கப்புறமா பாப்பாத்தி அவர்களை மீட்டு கூட்டு போறாங்க அந்த மாவட்ட செயலாளரை. நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி ஒரு திமுக கிளை செயலாளர் முன்னாடி எதுவும் பண்ண முடியாது. திமுக மாவட்ட செயலாளர் உங்களை மதிக்கிறது கிடையாது. இவ்வளவு கேவலமான சூழல்ல இருக்கிற நீங்க எங்களை பத்தி பேசலாமா? உடனே நீ பேசுனதுக்கு என்ன ஆதாரம் தயவு செஞ்சு என்கிட்ட கேட்காதீங்க. உங்களுடைய தீக்கதிரிதல்ல பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்திருக்குது. தீக்கதிரினுடைய எக்ஸ் தள பக்கத்திலையும் இந்த செய்தி வந்திருக்குது. ஊடக உலகில் உண்மையின் பேரொளி தீக்கதிர், அதுல தான் ஏன் வந்திருக்குது. என்னைக்கு வந்திருக்கு தெரியுமா? பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்திருக்கு. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இது நடந்துச்சு இல்லையா? அதே நாள் அன்றைக்கு தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் சில காவல்துறை என்ற பெயரில் சில ரவுடிகள் மாதிரி அத்துமீறி நுழைந்து ரவுடித்தனம் பண்ணி ஒருவரை வீட்டுக்கு காவலாக இருந்த வீட்டின் மூத்தவரை அடித்து அடக்குமுறை செய்து இழுத்துட்டு போனாங்க. நீங்க கண்டிச்சீங்களா? நீங்க கேட்டீங்களா? உங்களுடைய எம்பி அவர் அவமானப்படுத்தப்பட்டதை, அவரோடு போலீஸ்காரர்கள் தகாறு தகராறு செய்ததை உங்களுடைய இதழில் வெளியிட்டீங்களே, இது ஒரு அடக்குமுறை இல்லையா? இதுக்கு நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? வாய் திறக்க மாட்டீங்களா? நீங்க தான் பாசத்துக்கு எதிராக போராடுறவரா? இதையெல்லாம் பாசம் கண்டிக்க துப்பு இல்லை பேசுறீங்க.